அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், kural எண் 1104. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன் என்னும் தீ யாண்டு பெற்றாள் இவள். இந்த பெண்ணிடம் ஒரு நெருப்பு உள்ளது. இவளை நீங்கினால் அது சுடுகிறது, நெருங்கினால் அது குளிர்விக்கிறது. இத்தகைய நெருப்பை அவள் எங்கிருந்து பெற்றாள்? From where did the heroine get the fire which makes the hero to feel hot when he is away from her and feel cold when he is nearing her? இதற்கு என்னுடைய துழிப்பா, தொலைவுக்கு சென்றால் சுடுதலையும் பக்கம் வந்தால் குளிர்தலையும் கொடுக்கும் தீயை இப்பெண் எங்கிருந்து பெற்றாள்? தொலைவுக்கு சென்றால் சுடுதலையும் பக்கம் வந்தால் குளிர்தலையும் கொடுக்கக்கூடிய தீயை இப்பெண் எங்கிருந்து பெற்றாள்? இந்த குறள்ல இறுதியில ஒரு கேள்விக்குரிய ஐயன் கொடுக்கல. நீ எங்க போற அப்படின்னு கேட்டா ஒரு கேள்விதான். அந்த மாதிரி இவள் எங்கிருந்து பெற்றாள், யாண்டு பெற்றாள் இவள் அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். அந்த கேள்வி ஐயனுக்கு ஒரு ஐயமாக எழும்பி இருக்கிறது. அணுகாது அகலாது தீக்காய்வார் போல என்று சொல்லி இருக்கிறார் இன்னொரு குறள்ல. அப்போ ஒரு தீயினுடைய பண்பு என்பது என்ன அப்படின்னா, தீக்கு பக்கத்தில் உள்ள பொருள்களுக்கு அது நெருப்பை அளிக்கும், சூட்டை அளிக்கும், வெப்பத்தை அளிக்கும். அந்த பொருள் எவ்வளவு தூரம் தீயிலிருந்து விலகி இருக்கிறதோ அவ்வளவு தூரம் அதற்கு வெப்பம் குறைவாக கிடைக்கும், குளிர்ச்சி அதிகமாக கிடைக்கும். இதை ஒரு மன்னரிடம் இருக்கக்கூடிய ஒரு மந்திரி எப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மந்திரி மன்னனை அணுகவும் கூடாது, அணுகுனா சுற்றுவான், ரொம்ப விலகி செல்லவும் கூடாது, விலகி சென்றா குளிர்ந்து போயிடும். அதனால ஒரு சரியான தூரத்தை நீ கடைபிடிக்க வேண்டும்னு அந்த குறளை ஐயன் சொல்லியிருப்பார். இங்க என்ன சொல்றார் ஐயன், தீயினுடைய குணம்ங்கிறது என்னங்க, சுடுறதுதான். தொட்டால் தெரியும் அது நெருப்பென்று அப்படின்னு ஒரு கவிதை வரும். அந்த மாதிரி தொட்டாதான் தெரியும், சுட்டாதான் தெரியும் அது நெருப்பு அப்படின்னு. அப்ப அந்த நெருப்புங்கிறது பக்கத்துல போக போக அதனுடைய வெப்பம் அதிகமாகும். இப்ப எரிமலை வெடிக்குது. சமீபத்தில் ஜப்பான் போயிருந்தப்ப கூட ஒரு பழைய எரிமலையை பார்த்தேன். அந்த எரிமலை குழம்புக்கு அருகில், அருகில்னா பக்கத்துல போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கவங்களுக்கு கூட அந்த தூரத்துக்கு தகுந்தபடி அந்த வெப்ப அனல் வீசும். அதே ஒரு 100 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்களுக்கு அது எந்த விதமான ஒரு அனலையும் வீசாது. இதுதான் தீயினுடைய பண்பு.
இந்த பெண்கிட்டையும் ஒரு தீ இருக்கு. அந்த தீக்கு பேரு காமத்தீ அல்லது காதல் தீ. அந்த தீ என்ன பண்ணுது? இந்த பெண்ணுக்கு அருகில போனா அந்த ஆணை குளிர்வித்து அந்த தீ வந்து அவனை குளிர்விக்குது. ஒரு ஐஸ் மழை பெய்த மாதிரி, ஒரு பனிக்கட்டு மழை பெய்த மாதிரி அவனை குளிர்விக்குது, அந்த நோயை தணிக்குது. ஆனா அவனை விட்டு வெளியில போகும் பொழுது அந்த காமத்தீ என்ன பண்ணுது? அவனை சுடுகிறது. இது இயற்கையாக தீக்குள்ள முரணாக இந்த தீ இருக்குது. இப்படிப்பட்ட தீயை எங்கிருந்து இந்த பெண் பெற்றாள் அப்படின்னு ஐயன் ஐயப்படுறதாக இந்த குறள்ல சொல்றார். ரொம்ப அற்புதமான ஒரு கற்பனைக்கு போய் சொல்றார் அவர். சமீபத்தில் ஒரு படம், தக் லைஃப் என்ற ஒரு படம் பார்த்தேன். அதுல சோளக்காட்டுல எரியற தீயை வந்து அணைக்கிறதுனா என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. சோளக்காட்டினுடைய அந்த பக்கத்துல தீ வைக்கிறதா, ரெண்டு தீயும் சந்திக்கும் போது அணைஞ்சு போயிடும். இல்லைன்னா அந்த தீ அந்த காட்டை விட்டு தாண்டி பரவி பக்கத்து பாடல்களுக்கெல்லாம் போயிடும், அந்த பக்கம் தீ வைக்காம விட்டோம்னா அப்படிங்கறது ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் கருத்தை அந்த படத்துல சொல்லுவாங்க. அந்த படத்தை பத்தி பலரும் சோசியல் மீடியால கழுவி ஊத்தினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படம், பார்க்கக்கூடிய படம். லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. லாஜிக்கெல்லாம் பார்க்கறது நீங்க கதை உள்ள சின்ன படத்துலயே டூரிஸ்ட் ஃபேமிலியே போய் லாஜிக் பார்க்க முடியாது. அப்ப இந்த மாதிரி மெகாஸ்டார் நடிக்கிற ஃபேமிலியில படத்துல போய் நீங்க லாஜிக்லாம் பார்க்கவே முடியாது. அது எல்லா படமும் அப்படிதான். பட் அதுக்காக அதை கழுவி கழுவி சோசியல் மீடியால ஊத்தி அந்த பெரிய ஸ்டார்னுடைய படங்கள்லாம் அடியோட ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நிற்க இந்த குறளுக்கு வருவோம். அப்போ ஒரு தீயை அணைக்கிறதுக்கு இன்னொரு தீ அங்க உதவுது. அப்ப இங்க அதே மாதிரி பெண்ணுக்குள் இருக்கக்கூடிய காமத்தீ அணைக்கிறதுக்கு ஆணுக்குள் இருக்கக்கூடிய காமத்தீ இரண்டும் சேர்ந்து உதவுது. அப்ப தீயும் தீயும் சேர்ந்து தீ அணைந்து அங்கு குளிர் ஏற்படுகிறது. விலகி சென்றால் ரெண்டு தீயும் ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி சுட்டுக்கிட்டு அங்கே கொழுந்து விட்டு எரியுது அப்படிங்கிற இயற்கைக்கு முரணான பொருளை ஐயன் அந்த குறளை கொண்டு வந்து கொடுத்து நம்மளை சிந்திக்க வைக்கிறார். அற்புதமான குறள். நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன் என்னும் தீ யாண்டு பெற்றாள் இவள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.